அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் கேட்டுட்டே இருந்த சுந்தரி மாடல்ல திக்கான செயின், நான் அதாவது கனமான செயின் எப்ப வரும் எப்ப வரும் நிறைய உறவுகள் கேட்டுட்டே இருந்தீங்க. ஒன் கிராம் கோல்டுல சுந்தரி மாடல் செயின் தின் டைப் நம்ம கிட்ட ரெகுலரா இருக்கும், நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஆனா நிறைய உறவுகள் கேட்டது அந்த திக்கான செயின் தான். இது ரொம்பவும் சூப்பரா இருக்கும் உறவுகளே. சேம் மாடல் தான், நல்ல கனமான டிசைன். இதுல பத்து புடியும் அவைலபிளா இருக்கு, எட்டு புடியும் அவைலபிளா இருக்கு. இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு அலர்ஜி அரிப்பு இதெல்லாம் வராது. அசல் தங்க மாதிரியே இருக்கு உறவுகளே. தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் இந்த எல்லா செயின்லயுமே இருக்கும். நம்ம கிட்ட வாங்கின எல்லா ஒன் கிராம் கோல்டு செயினுக்கும் ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அழகு போல இந்த செயினை எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிட்டு எனக்கு இந்த செயின் வேண்டான்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இதை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் நாங்களே பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. இது ரொம்ப லிமிடெட் ஸ்டாக். சுந்தரி மாடல் செயின்ல இந்த திக்கான செயின் இப்ப நம்ம கிட்ட ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. நூறு பீஸ் அவைலபிளா இருக்கு. எட்டு புடியும் அவைலபிளா இருக்கு, பத்து புடியும் அவைலபிளா இருக்கு. உடனே புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இது லிமிடெட் ஸ்டாக். இப்பவும் சொல்றேன், சுந்தரி மாடல் தின் செயின் ரெகுலரா நம்ம கிட்ட வரும். ஆனா இந்த திக் செயின் ரேர் பீஸ் உறவுகளே. இது நிறைய கன்னியாகுமரி, நாகர்கோயில் உறவுகளுக்கு ரொம்பவும் பிடிக்கும். ஏன்னா தாலி செயினா யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு தன்னுடைய கோல்டு செயின் படிக்க அனுப்பிச்சிருப்பாங்க, வருத்தப்படுவாங்க. வருத்தப்படாதீங்க, உங்க படிக்க போன செயின் வர்ற வரைக்கும் நம்மளுடைய ஒன் கிராம் கோல்டு செயின் உங்களுக்கு உதவியா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். வாங்க உறவுகளே, மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. வர முடியாத கஸ்டமரா இருந்தா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, Singapore, Malaysia, Ilangai, Dubai, France, Germany, சுவிட்சர்லாந்துன்னு எல்லா நாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.